ஆ, என்னது இது? பில்லு. ஆ! இந்த வரேன். இந்த வீட்ல இவ்வளவு பெரிய ஜன்னல் இருக்கு, ஒரு வெளிச்சம் வராது. இவ்ளோ மரம் இருக்கு, ஒரு காத்து வராது. இபி பில்ல பார்த்தாலே நெஞ்சு வலிக்குது. இனிமே ஃபேன் லைட் எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் யூஸ் பண்ணணும் போல. ஏதோ நம்ம பெரியம்மா ஃபாரின் போன சாக்குல இந்த வீட்டை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டா சரி, வாடகை மிச்சம். ஆனா இந்த வீட்டுக்கு நம்மளால கரண்ட் பில்லு கட்ட முடியலையே. அந்த கரண்ட் பில்லையும் அவங்க தலையிலேயே கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பார்க்கணும். ம். ஐயோ பில்லு எனக்கு நீ வேணாம். ஃப்ரிட்ஜையும் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும். ஆ ஆ. சை, என்ன இது ஒண்ணுமே சாப்பிட்றதுக்கே இல்லை. பேசாம வெளியே கடைக்கு போய் பூஸ்ட் கிஸ்ட் குடிச்சிட வேண்டியதான். ஆ? ஏய், நீ எப்படி வெளியே? ஆணவம். நான் எதுவும் ஆணவமா பிஹேவ் பண்ணலையே. பின்ன கடைக்கு போய் பூஸ்ட் குடிக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்க? வேற என்ன பண்றது, சாப்பிட எதுவுமே இல்ல வீட்ல. இத பாரு, நீ ஒரு வேளை கடைக்கு போய் பூஸ்ட் குடிச்சனா இருபத்தி ரெண்டு ரூபாய் செலவாகும். நீ காலையில ஒரு பூஸ்ட் குடிப்ப, ஈவினிங் ஒரு பூஸ்ட் குடிப்ப. சோ டோட்டலா ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் செலவாகும். இதே நீ ஒரு பாக்கெட் பாலை பத்து ரூபாய்க்கு வாங்கினா, சின்ன பாக்கெட் பால், அதுல நீ ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பூஸ்ட் கலந்து குடிச்சனா காலையில சரியா போயிடும், ஈவினிங்கும் லைட்டா தண்ணி கலந்தா சரியா போயிடும். எவ்வளவு ஆச்சு? பதினஞ்சு ரூபாயில முடிஞ்சிருச்சு. இருபத்தி ஒன்பது ரூபாய் சேவ் ஆச்சு. யோசி, நல்லா யோசி. Yes, correct. Okay. Archana, உன் மூளையே மூளடா. என்னடா இது, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு காய்கறி கூட இல்லை வீட்டில், எப்படி சமைக்கிறது? வாங்கணுமா இப்போ? வெளியே போய் சாப்பிட்டா செலவாகுமே.
வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு, வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு.
ஆ, காய்கறி கடைக்காரன் இந்தா வரேன். ஒன்று ரெண்டு, இப்ப போனா கரெக்டா இருக்கும். வர்றேன். Aunty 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 நல்லா இருக்கீங்களா ஆண்டி? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எங்க இருந்தும்மா வரமா?
ஆ, ஆண்டி உங்க பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன். என்ன தெரியல, அர்ச்சனா.
ஓகே. ஆமா, நீ ஏன் ஃபாஸ்டா ஓடி வந்த?
ஆண்டி, இப்ப நீங்க காய்கறி வாங்கிட்டு இருந்தீங்களே, அவரை பிடிக்கிறதுக்கு தான் ஆண்டி நான் வேகமா ஓடி வந்தேன். பார்த்தா சல்லுன்னு போயிட்டாரு. வீட்டுல வேற காய்கறியே இல்ல சமைக்க, வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல ஆண்டி.
அச்சோ, இந்த காய்கறிக்காரன் காயை விற்க வரானா இல்ல காய் இருக்குன்னு சொல்ல வரானே தெரியல, சல்லுன்னு போயிடுறான்.
அதான் ஆண்டி. ஆண்டி நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? நீங்க வாங்கின காய்கறில இருந்து ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் கொடுக்க முடியுமா?
நான் வாங்கின காய்கறி உனக்கு எப்படி கரெக்டா தெரியும்?
ஆஹா, ஆமால, நீங்க வாங்கின காய்கறி எனக்கு எப்படி ஆண்டி தெரியும்? அட என்ன ஆண்டி, காய் கடைக்காரன்ட்ட போயிட்டு நீங்க என்ன இருபத்தி நாலு கேரட்டுக்கு கோல்டா வாங்க போறீங்க? இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஏதாச்சும் கேரட்டோ பீட்ரூட்டோ பீன்ஸோ வாங்க போறீங்க. அதை கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய விஷயமா? எல்லாம் மனக்கணக்கு தானே ஆண்டி. தரீங்களா? ஒண்ணுனா ஒண்ணுதான் தருவீங்களா ஆண்டி? ஆண்டி இதுக்கெல்லாம் காசு. ஆ நீங்க காசெல்லாம் வாங்குவீங்களா ஆண்டி?
ஆ
உங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது ஆண்டி.
ஆ அது
பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்க என் பொண்ணு மாதிரி இருக்கிற உன்கிட்ட எப்படி காசு வாங்குறதுன்னு நீங்க கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியும் ஆண்டி. சோ காசெல்லாம் கொடுத்து உங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன். ரொம்ப thanks.
ம் ம் ம்.
Thank you aunty. வரேன் ஆண்டி, போயிட்டு வரேன், பாய். அப்பாடா, ஒரு வேலைக்கு காய்கறி உஷாராயிடுச்சு. ஆமா, இந்த தெருவுல மொத்தம் அறுபத்தாறு வீடு இருக்கு. அதுல ஆறு வீடு நம்மள மாதிரி மொட்டை பசங்க வேஸ்ட். மிச்சம் அறுபது வீட்லயும் ஃபேமிலி இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு காய்கறி உஷார் பண்ணா கூட அறுபது நாள் நம்ம காய்கறியை வாங்காம மாசத்தை ஓட்டிடலாம். அறுபது நாளுக்கு அப்புறம் திரும்ப முதல் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு ஞாபகமும் இருக்காது. ஐயோ, காய்கறி செலவு மிச்சம். இனிமே.